பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். தினம் ஒரு சிந்தனை அப்படிங்கிற தலைப்பில் நம்ம பலதரப்பட்ட சிந்தனைகளை, கருத்துக்களை தொடர்ந்து நம்ம பேசிக்கிட்டே வர்றோம். இன்னைக்குள்ள மிக முக்கியமான ஒரு சிந்தனை, எந்த நிலையிலும் நாம் நிராசை அடையாத சமூகமாக இருக்கணும். எந்த நிலையிலும் நாம் அதிருப்தி அடைஞ்சோ இல்லை ரியாக்ஷன் பண்ணக்கூடிய சமூகமாகவோ மாறிடக்கூடாது. இஸ்லாமிய சமூகத்துக்கு ஏற்படுகின்ற அழுத்தங்களும் இறுக்கங்களும் ஒரு புதிதான விஷயம் அல்ல. அது காலங்காலமாக நமக்கு ஏற்படுகின்ற சில விஷயங்கள் தான். இப்போ இந்த மாதிரி காலங்களில் நாம் நம்முடைய எல்லா நிலைகள்லையுமே நிதானத்தை, பொறுமையை, விவேகத்தை, இலக்குகளோடு சிந்தனைகளை உருவாக்கி கொண்டே இருக்கணும். எப்பயுமே நாம் கற்றுக்கொண்டே இருக்கணும். திட்டங்களை இட்டு நாம் நம்மளை மேம்படுத்தி கொண்டே இருக்கணும். அதை கொண்டு தான் நம்ம வலுவாக முடியும். பொறுமைகள் அப்படிங்கிறது பொறுமையாக இருக்கிறது அப்படிங்கிறது அது கோழைத்தனம் அல்ல, அது வீரத்தினுடைய உச்சம். அதனால் இன்னைக்குள்ள சூழ்நிலைகளில் நம்ம எந்த நிலையிலும் நிராசை அடைந்து வேகப்பட்டு வார்த்தைகளாலோ இல்லை எழுத்துக்களாலோ அல்லது செயல்களாலோ நாம் தவறுகள் செய்து விடக்கூடாது. இப்போ இன்னைக்குள்ள சூழ்நிலையில் என்னதான் செய்யணும் அப்படின்னா நிறைய கற்றுக்கொள்ளணும். நம்மளை நாம் கட்டமைப்பை உருவாக்க முயற்சிக்கணும். எப்படி எப்படி கற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொன்னால், வரலாறுகளை அதிகமாக படிக்கணும். நம்முடைய முன்னோர்களுடைய தியாகங்களை, அர்ப்பணிப்புகளை நம்மும் தெரிஞ்சு நம்முடைய வருங்கால சந்ததிகளுக்கும் அதை எடுத்து வச்சு கொண்டே இருக்கணும். வரலாறுகளை அறிய அறிய நமக்குள்ள மிகப்பெரிய ஆற்றலும் ஒரு விதமான நம்பிக்கையும் அதிகரித்து கொண்டே இருக்கும். அதனால் எல்லா நிலையிலையுமே வரலாறுகளை அதிகமாக படிக்கணும், மக்களுக்கு விழிப்புணர்வு ஊட்டணும். ரெண்டாவது, அரசியல் சாசனங்களை, இந்த நாடு நமக்கு அளித்த உரிமைகளை, சலுகைகளை சில நேரங்களில் மறுக்கப்பட்டாலும் இழைக்கப்பட்டாலும் அதை நம்ம விட்டுற முடியாது. அது நம்முடைய சட்டம், இந்த நாட்டினுடைய ஜனநாயகத்தினுடைய சட்டம். அதை நம்ம இன்னும் வலுவாக நிறைய படிக்கணும், நிறைய தெரிஞ்சுக்கணும். சட்டத்துக்கு மேலே இருந்து தான் நாம் நம்முடைய உரிமைகளையும் சுதந்திரங்களையும் அடைய முடியுமே தவிர, எந்த நிலையிலும் கோவப்படுவதை கொண்டோ ஆதங்கங்களை வெளிப்படுத்துவதை கொண்டோ நிராசை அடைவதை கொண்டோ நம்முடைய உரிமைகளை, சுதந்திரங்களை அடைய முடியாது. அதனால் எல்லா நிலையிலும் சட்டங்களை அறிந்த சமூகமாக மாறணும். நிதானமாக பொறுமையாக பயணங்கள் செய்யணும். மூன்றாவது, பொருளாதார ரீதியாக நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்ளணும், அதில் வலுவாகணும். இந்தியாவுடைய சுமைகள் நம்ம கிடையாது, இந்தியாவுடைய சொத்துக்கள் அப்படிங்கிறத நம்ம நிரூபிக்கணும்னா நம்ம நிறைய உழைக்கணும். கடின உழைப்பு ரொம்ப முக்கியமானது. சோம்பேறிகளான சும்மாவே இருக்கிற சமூகத்தை கொண்டு மாற்றங்களை நிகழ்த்த முடியாது. இந்த உலகத்தினுடைய சுகபோகங்களில் மூழ்கிய சமூகங்களை கொண்டும் ஒரு மிகப்பெரிய எழுச்சியை உருவாக்க முடியாது. அதனால் நல்லா உழைக்கக்கூடிய, தேடக்கூடிய, உருவாக்கக்கூடிய, உருவாகக்கூடிய சமூகமாக நாங்கள் மாறணும். நாலாவது, சமூகம் சார்ந்து இங்கே எல்லாரும் கெட்டவர்கள் கிடையாது. அநேக நல்லவர்கள் எல்லா இடங்கள்லையும் இருக்கத்தான் செய்கிறாங்க. அதனால தான் உலகம் இன்னும் இயங்குது. இந்த நல்லவர்களை நம்ம சந்தித்து சமூகம் சார்ந்து, ஒற்றுமை சார்ந்து, ஒருங்கிணைப்பு சார்ந்து, சமத்துவம் சார்ந்து அவர்களை நம்மோடு இணைக்க முயற்சிக்கணும். அல்லது நாம் அவர்களோட இணைந்து வளர்ச்சியை நோக்கி நகர முயற்சிக்கணும். சமூகவியல் அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு பகுதி. அதனால் அதை ரொம்ப ஆழமாக, ஆணித்தனமாக அதை நம்ம பேணணும். அது தொடர்ந்து நம்ம உருவாக்குறதுக்கு உண்டான திட்டங்களை இட்டுக்கொண்டே இருக்கணும். இப்படி எல்லா நிலையிலையுமே இப்படி ஒரு இலக்குகளோடு, ஒரு திட்டங்களோடு, கடின உழைப்போடு, நேர்மறை சிந்தனைகளோடு நாங்கள் பயணித்து கொண்டே இருக்கோம்னு சொன்னால் நிச்சயமாக எங்களுடைய வருங்கால சந்ததிகள் ஒரு வலிமையானவர்களாக இந்த இந்தியாவை, இந்த நாட்டை, இந்த மண்ணை, இந்த மக்களை மேம்படுத்தக்கூடிய, வலுப்படுத்தக்கூடிய மக்களாக நிச்சயமாக இருப்பார்கள் இன்ஷா அல்லாஹ். அப்படி இல்லை, நாங்கள் பலகீனம் அடைஞ்சிட்டோம், ஒரு இலக்குகளை நோக்கி நாங்கள் பயணிக்கலை, வரலாறுகளை, சமூகவியலை, பொருளாதாரத்தை, கல்வியில் நாங்கள் மேம்படலை அப்படின்னு சொன்னால் நம்முடைய வருங்கால சந்ததிகள் அடிமைகள் போல இந்த நாட்டில் வாழக்கூடிய நிலைமைகள் ஏற்பட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றுமில்லை. அதனால் இது மிக முக்கியமான ஒரு காலகட்டம். அதனால் எல்லா நிலையிலையுமே இந்த நாட்டை நேசிக்கக்கூடியவர்களாக, இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்கு மிகச்சிறந்த ஆளுமைகளாக நம்ம இருக்கணும் அப்படிங்கிற உணர்வுகளோடு தான் பயணிக்கணும். இது காலத்தினுடைய அவசியம். இன்னைக்கு இந்தியாவுடைய ரிபப்ளிக் டே, குடியரசு தின விழா. நம்முடைய ஜனநாயகத்தையும் நம்முடைய சட்டங்களையும் நம்ம அனைவரும் சேர்ந்து பாதுகாத்து இந்த நாட்டை மேம்படுத்த வேண்டிய பொறுப்புள்ளவர்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கி அருள்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.